தெரியுது. நம்ம தூண்டி போட்டோன்னே என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இது மாட்டுதால உடல் கடல் நல்லா சுத்தம் பண்ணி
ஒத்த முள்ளு மாமா.
மீன் மாட்டவே இல்லை. பக்கத்தில் போனதில் இப்போ கெண்டை தூண்டி போட போகிறோங்க. நேற்று வந்து கெண்டை தூண்டி போட்டோம். நேற்று சாயங்காலம் வந்து கெண்டை தூண்டி 4 தூண்டி போட்டு ஒரு கெண்டை பிடிச்சோம். இருட்டாயிருச்சுன்னு சொல்லி மாவு ஊற்றியும் உருட்டி தூண்டியில் போட்டு போயாச்சு. இப்போ போய் அந்த தூண்டியும் பார்ப்போம். அதே சமயத்தில் இப்போ வந்து கெண்டை தூண்டி அந்த தூண்டியில் உள்ள மீனை எடுத்துட்டு மறுவாட்டியும் போட போகிறோம். எப்படி தெளிவாக இருக்கா தண்ணி?
ம்.
பாருங்க, தண்ணி பயங்கரமான தெளிவில் இருக்குங்க. மீன் ஓடுறத பார்த்தாலும் அதுவே தெரியும் கேமராவில். இப்போதைக்கு மீன் ஓடும் போது கேமராவில் எடுத்து காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த போது பாருங்க மீன். இந்த பாருங்க, நம்ம இறை போடுறதுக்கு கெண்டை வந்து மேயுது பாருங்க. சின்ன சின்ன கெண்டைகளை இது மேலே வரும், மேலே வரும். பாருங்க, தெரியுது தண்ணிக்கு நல்லா தெரியுது. ஆனால் கேமராவில் தெரிய மாட்டுது. பக்கத்தில் பக்கத்தில் இந்த ஓடு
சரி ஓடுது.
ஓடிடுச்சு. வா வா, இந்த அரை கீழே மிக்குதா? அந்த அந்த அறுபது பின்னாடி கொஞ்சம் தூக்க, ரொம்ப கிட்ட கொண்டு போகாடா, பின்னாடி ஏறா.
இந்திரு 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 இந்திரு
இந்த காலி கீழே தெரியுது. அந்த அருங்க போகுது, அந்த போயிடுச்சு.
இந்திரு.
வா பாருங்கண்ணா, ஒரு தூண்டி போட்டிருக்கோம்.
என் காலில் ஏதோ அடிச்சு
மாட்டிருக்கா? இது போண்டா வச்சிருக்கடா.
இருக்கா இல்லையா மாமா?
ஏ மாட்டிருக்குங்க. இங்கே பாருங்க, கெண்டையை பாருங்க,
ஆனால் கொஞ்சம் சின்னமாக இருக்கு.
சின்னோண்டு கெண்டை பாருங்க. சைடில் குத்திருக்கு. மீன் மாட்டவே இல்லை. பக்கத்தில் போனதில் கிராஸில் ஒரு முள் போட்டு எறிஞ்சிட்டா. பாருங்க, சைடில் குத்திருக்க. பாதி சிலுவையை காணும். நண்டு இருந்துச்சா இல்லை என்னன்னு தெரில. பாருங்க, குட்டி உண்டு ரோவு கெண்டை வாழையும் காணும். நண்டு எதுவும் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே நான் மறுவாட்டியும் நம்ம குட்டி மீன் பிடிச்சி குத்தி போடுவோம். இது மாட்டை கேட்டால் தான் இப்போ நாங்கள் மாவு போட்டால் அது தின்னுக்கிட்டு இருந்துச்சு.
இதோட கொஞ்சம் சின்ன சைஸ்.
இதோ கொஞ்சம் சின்ன
பெரிய கெண்டை மட்டும் நினச்சி ஒரு சாக்கெல்லாம் கொண்டு வந்தோம்.
உசுரோட இருக்குது பார்த்தியா? எப்போ போட்டது?
ம் காமிங்க.
உள்ள கொண்டு போ. உசுரோட இருக்குங்க, நல்லா ஆக்டிவாக இருக்குது. அடுத்த தூண்டியை போய் பார்க்க போகிறோம். நாங்கள் நேற்று சாயங்காலம் நைட்டோட போட்ட தூண்டிக்கு மீன் மாட்டி இன்னும் உசுரோட இருந்துச்சுங்க. இவ்வளோ நேரம் உசுரோட தான் இருக்குது. இந்த பாருங்க. இப்போ அடுத்த தூண்டியில் மீன் மாட்டியிருக்கா என்னன்னு தெரில. இன்னும் போட்டேன், இழுத்துட்டு போயிருக்கா என்னன்னு தெரிலங்க. சாப்பிட்டு போயிடுச்சு, தின்னுட்டு போயிடுச்சு. பாருங்க, அந்த கருவையில் கிடக்கிற நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மீன் மாட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக இங்கே டெம்பரா இழுத்து வச்சிருக்காங்க.
மாட்டிருக்கா? மாட்டல.
தெரியலடா. இருக்குடா இருக்குடா, பின்னாடி பின்னாடி போய்க்கிறா, பின்னாடி போய்க்கிறா.
இருக்கா? ம்.
மீன் இருக்குங்க. இதா இருங்க, முறை கலக்கிட்டு இருக்கு. சிலேபி, சரியான முரட்டு சிலேபிங்க. என்னடா முள்ளு மாட்டிருக்கு. பார்த்து எடுக்கணும், இல்லாட்டி மற்ற முள்ளு பதம் பார்த்துரும் நம்ம கையை.
இப்போதான் மாட்டிருக்கு போல இருக்கு.
இல்லைடா, நைட்டை மாட்டிருக்கோம், மாட்டிருக்கேன். நல்ல சிலேபி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. ரெண்டு மீன் ஒரு துண்டியுமே இழுத்துட்டு விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை மாட்டிருக்கான்னு தெரில. கொஞ்சம் லைட்டாக இருக்குல்ல மீன் இருக்கலாம், அங்கேயே நில்றா. கெண்டியா இருந்தா
முறை அடிக்குது மாமா.
முறை நான் இழுக்கிறது இது இருக்குங்க மீன். இந்த அடிக்கிறா, கெண்டியா என்னன்னு தெரியலடா. நில்ற நில்ற, அங்கேயே நில். ஐயோ அம்மா, என்ன இவ்வளோ களி இருக்கு,
பார்த்து எடுங்க மாமா.
பார்த்து இருக்கு. இங்கே இருக்கு
சும்மா போய் இப்போ உள்ளே போய் பாருங்க.
உள்ள முள்ளு 10 முள்ளு இருக்குப்பா. கையில் ஒத்த முள்ளு பதம் பார்த்தீங்கன்னா போச்சு. நல்லா ஆழமாக இருக்கு. மீன் மாட்டி இருக்குங்க. இலையலுக்குள்ள போய் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்த்து எடுங்க மாமா. 10 முள் மீன் இருக்கா?
மீன் இருக்குடா, தெரியலடா.
சிலேபியா?
நல்லா பெரிய மீன் தான்டா. கெண்டை தான்டா. என்ன கண்டடா அது? ஏ மிருகால் கண்டைங்க, மிருகாலு.
இங்க
நில்றா நீ, அங்கேயே நில்றா. மிருகால் கண்டை சின்னாண்டு தாங்க.
நாய்.
ஆனா மிருகலா எப்படி மாட்டிட்டான்னு மிருகலா ரோகான் தெரியல. மிருகல் மாட்டை தான் தெரியுது. கமெண்ட்ல சொல்லுங்க, இது மிருகலா இல்லை ரோகான்? இது நல்லா வெள்ளை கலர்ல இருக்கு. முள் எங்கே இங்கே மாட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒன்று வந்து மூக்கில் மாட்டியிருக்காங்க, இன்னொரு முள் வந்து வாலில் மாட்டியிருக்கு, துள்ள முடியாமல். இது வந்து மிருகல் கண்டைன்னு நினைக்கிறேன். புல்லு கண்டை மட்டும் இல்லை, வித்தியாசமாக தான் இருக்குது மூக்கும். எனக்கு நல்லா பல பலன்னு இருக்குங்க. நேற்று பிடிச்சது பெருசு, இன்னைக்கு மாட்டினது சின்ன சின்னதாக மாட்டுது. மிருகால் பாருங்க எவ்வளோ பல பலன்னு இருக்காங்கன்னு.
பாருங்க, பிடிச்ச கண்டையில ஒத்த கண்டையை விட்டுட்டேங்க, ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லி. இதை கொண்டு போவோம். பால் பட்டு போய் எடுத்துறோம். பாருங்க, இப்போ தீவனத்தை போடுறோம். அங்கே கெண்டை முக்கிறத பற்றியும் பாருங்க. எங்கடா சாப்பிடுதா?
ஆ.
ஒன்றே ஒன்று சாப்பிடுது. ரெண்டு வந்துருச்சு. கீழே சிலேப்பி பாருங்க, ரெண்டு கெண்டை ஓடிதுங்க அங்கிட்டு அந்த மூலையில கிடக்குது. வருது வருது வருது.
ஓடிடுச்சு.
மறுவாட்டியும் மாவை கோர்த்தாச்சுங்க தூண்டில. இதில் தான் ஒரு கெண்டை எடுத்துட்டு விட்டுட்டோம், ஓடி போச்சு தப்பிச்சு. பாருங்க, அதே சைஸில் கெண்டை இந்த இடத்துல எவ்வளோ தெரியுதுன்னு பாருங்க. இப்போ மாவை போடுவேன், அது வந்து சாப்பிடும் பாருங்க. இங்கே பாருங்க, கடுமையான கெண்டைங்க. வெறும் குட்டி குட்டி கெண்டை குஞ்சா இருக்குது அதே சைஸில். பாருங்க எவ்வளோ கெண்டை குஞ்சுன்னு பாருங்க. கெண்டை நார்மலான சின்ன கெண்டை உத்துனோண்டு அவ்வளோ தெரியுது. நம்ம தூண்டி போட்டோன்னே என்ன பண்ண போகுதுன்னு தெரில. இது மாட்டுதால பெரிய கெண்டை எதுவும் கீழே கலந்து வந்து மாட்டுமேன்னு தெரில. வெறும் கெண்டையாக தான் தெரியுது. தூண்டியை போட போகிறேன், என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்க. பிடிச்ச மீனை ஒத்த மீனை வறுக்க போகிறோங்க. கெண்டையை ஒத்தியும் வறுக்க போகிறோம். நல்லா மிளகாப்பொடி தடவி கொண்டாந்தாச்சுங்க மீனை. நல்லா குடல் கிடல் நல்லா சுத்தம் பண்ணி இப்போ நாங்கள் இந்த மீனை முழுசாக அந்த மீனை இப்போ வறுத்து சாப்பிட போகிறோம்.
பாருங்க, மீனை வறுத்தாச்சு, சாப்பிட போறோங்க. சாப்பிட்டு அப்படியே நம்ம போட்ட கெண்டை துண்டியிலலாம் கெண்டை மீன் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க போறோம். இங்க பாருங்க எப்படி உறிஞ்சி வருது, நான் அழகா வந்திருக்குங்க. லட்டு மாட்டம் இருக்கு மீன், வேற லெவலில் இருக்கு டேஸ்ட்டு. பாருங்க, மைசூர் பாக்கு மாட்டம் ஒரு ஏடா எடுத்துட்டு வந்துருக்கு. நம்ம அப்படியே போட்டு பாருங்க, நரம்பு நல்லா டைட்டா இழுத்து வச்சிருக்கா உள்ள இருக்கியா.
என்ன இருக்கு? இருக்கு. அந்த அடிச்சிருச்சு. இருக்கு இருக்கு.
திருப்பிங்க கண்டா
சின்ன கெண்டை மாதிரி இருக்கு.
பாருங்க. ஐயோ குளிச்சிட போகுது கால்.
கெண்டை பெருசு, அந்த பெருசு தான்.
கொஞ்சம் நேற்று பிடிச்சதை விட கொஞ்சம் சின்னங்க இது.
பின்னாடி பூரா பாசி. பாருங்க, ஒத்த முள்ளு மாமா, ஒத்த முள்ளு, ஒத்த முள்ளு மாட்டிட்டு கிடக்கு.
நல்லா மாட்டிக்கிட்டு தப்பிக்காது. ஐயோ இதை தின்னு முடிக்கணுமேடா. இந்தா சாப்பிட்றோம். ஐயோ அமர்த்த வேணாம்.
அமர்த்திடவா?
இது
ஒரு முள்ளு அப்படியே கழட்டி விட்டுருங்க மாமா.
அந்த குளிச்சிருப்பு
அவ்வளோதான்,
அவ்வளோதான், எடுத்தாச்சுங்க. ஒரு கண்டை பிடிச்சாச்சு. கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு வந்து இது மூணாவது கண்டை, ஒரு சிலேபி பிடிச்சிருக்கோம். இந்த நரம்பை இழுத்துருக்குங்க. இங்க பாருங்க, அந்த கருவையில வந்து எவ்வளவு டெம்பரா இருக்குன்னு நரம்பு. இந்த பாருங்க, நல்லா டெம்பராகவே இருக்குங்க. நல்லா டைட்டு. இந்த பாருங்க, டைட்டா இழுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா கெண்டை இருக்கும்.
கொண்டு போய் வச்சிருக்கு மாமா.
இருக்கா? பெருசு நல்லா நினைக்கிறேன்.
பெரிய பெருசுன்னா
நல்லா அடிக்குதா?
பபுள்ஸ் வருது. இதுதான் கெண்டை அவ்வளோ இருக்கு. ஆ.